இதுதான் ஆண்ட பரம்பரையா மூர்த்தி, பிடிஆரின் கெத்தை பாருங்க, திமுகவில் இறங்கிய பேரிடி, தென் மாவட்டங்களில் மொத்தமாக மாறிய களம். தமிழகம் முழுவதும் திமுகவிற்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது அமைச்சர் மூர்த்தியின் செயல். ஏற்கனவே அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனுக்கும் இடையே பனிப்போர் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த நிலையில் பொங்கலையொட்டி நடந்த jallikattu நிகழ்ச்சியை வைத்து அமைச்சர் மூர்த்திக்கும் அமைச்சர் PTRக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் குறித்து விவாதங்களை கிளப்பியுள்ளது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி கூட தனது மகன் ஸ்டாலினை பார்த்து பார்த்து கவனமாக அரசியலுக்கு கொண்டு வந்தார். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அப்படி இல்லை. நேரடியாக udhayanithi யை இறக்கினார். தற்போது inbanidhi யையும் களத்தில் இறக்கிவிட்டார். inbanidhi அரசியல் என்ட்ரி இப்போது சமூக ரீதியாக பிரச்சனையை கிளப்பியுள்ளது. மதுரையில் நடந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் வெடிக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் பூதாகரமாக வெடித்துள்ளது. inbanidhi யின் jallikattu வீடியோ தற்போது எதிர்க்கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு அல்வா போல் கிடைத்துவிட்டது. பொங்கல் விழாவை முன்னிட்டு அலங்காநல்லூர் jallikattu போட்டியை துணை முதலமைச்சர் udhayanithi தொடங்கி வைத்தார். அது மட்டுமில்லாமல் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் தன் மகனுக்காக udhayanithi செய்த விஷயங்கள் பலரையும் முகம் சுளிக்க வைத்தன. udhayanithi யுடன் வந்த inbanidhiக்கு அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அரசு அதிகாரிகள் கொடுத்த மரியாதை எல்லாம் வேற லெவல். inbanidhiயும் அவரின் நண்பர்களும் முதல் வரிசையில் அமர்ந்து ஜல்லிக்கட்டை பார்ப்பதற்காக Madurai collector Sangeetha, MLA Thalapathy, Tamil Nadu jallikattu பேரவைத் தலைவர் ராஜசேகரன் உள்ளிட்டோர் இருக்கையை விட்டு எழுப்பி விடப்பட்ட கூத்தெல்லாம் நடந்தது. அது மட்டுமா, அமைச்சர் மூர்த்தி அருகில் inbanidhiயும் அவரது நண்பர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். தன்னை ஆண்ட பரம்பரை என்று குறிப்பிட்டுக் கொள்ளும் அமைச்சர் மூர்த்தி அருகில் அமர்ந்த inbanidhiக்கு ஸ்நாக்ஸ் வழங்குகிறார். அப்படி வழங்கும் போது அதன் துகள்கள் inbanidhi மீது விழுந்து விட்டது. ஆண்ட பரம்பரையாக குறிப்பிடும் அமைச்சர் மூர்த்தி வேகமாக அதை துடைக்கிறார். inbanidhi யின் காலில் மட்டும்தான் அவர் விழவில்லை என்று தலையில் அடித்துக் கொண்டார்கள் உடன்பிறப்புகள். தற்போது அமைச்சர் மூர்த்தி குறித்து பல விமர்சனங்கள் எழுந்துள்ளது. அறைக்குள் ஒரு அமைச்சர் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், ஒரு பொதுக்கூட்டத்தில் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்க வேண்டும். inbanidhi யின் தொடையில் பிஸ்கட் துகள்கள் விழுந்து விட்டதாம், உடனே அமைச்சர் மூர்த்தி ஓடிப்போய் துடைத்து விடுகிறார். இதுதான் ஆண்ட பரம்பரையின் அழகா என கேட்டு வருகிறார்கள். அதேபோல் jallikattu போட்டியில் அமைச்சர் மூர்த்தியின் பக்கத்தில் தான் PT Palanivel Thiagarajan அமர்ந்திருந்தார். அவர் inbanidhi யை பார்த்து அலட்டிக் கொள்ளவில்லை. அவர் சும்மா கெத்தா உட்கார்ந்திருந்தார். என்னதான் இருந்தாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அதுதான் கெத்து என தற்போதே எதிர்க்கட்சியினர் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இது மதுரை பக்கம் புயலை கிளப்பியுள்ளது. மேலும் அமைச்சர் மூர்த்தி செய்த செயல் சமூக ரீதியாக திமுகவுக்கு பேரிடியாக அமைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் ஜல்லிக்கட்டை நடத்த உச்சநீதிமன்றம் வரை சென்று சொந்த பணத்தில் சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி தீர்ப்பு வாங்கி தந்த பி ராஜசேகர் அவர்களையும் நிற்க வைத்தது பேசுபொருளானது. பி ராஜசேகர் அவர்களுக்கு நாற்காலியில் இடம் கொடுக்காமல் நிற்க வைப்பது வேதனைக்குரிய விஷயம். inbanidhi உட்கார்ந்திருக்கும் நாற்காலியில் பி ராஜசேகர் அவர்களை அமர வைத்திருக்க வேண்டும் என ஜல்லிக்கட்டில் கலந்து கொண்டவர்கள் மட்டுமில்லாமல் அந்த ஊர் மக்களும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இது எங்கே போய் முடியுமோ அறிவாலய சீனியர்கள் புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.